ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நீங்க சிங்கமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இல்லை ஷீப்பா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களாங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வழக்கம் போல ஒரு குட்டி ஸ்டோரியோட போகலாம். ஸோ ஒரு ஊர்ல வந்து ஒரு அம்மா சிங்கம் வந்து இறந்து போயிடுது. அந்த அம்மா சிங்கம் இறந்த அப்புறம் அது வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது இறந்துருது. இறந்த அப்புறம் அந்த குட்டி சிங்கம் என்ன பண்ணுது, என்ன பண்றது, யார் கூட போய் வளருதுன்னு தெரியாம பக்கத்துல ஒரு நிறைய ஆடுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஸோ ஆடுங்க கூடயே சேர்ந்து அதுவும் மேய ஆரம்பிச்சிச்சு. அதுங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். ஸோ அது அந்த ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் என்ன சாப்பிடுதோ அதே தான் சாப்பிடுது, எங்கே போகுதோ அங்கே தான் போகுது, எப்படி தூங்குதோ அப்படி தான் தூங்குது. ஸோ எல்லாமே அது வந்து ஆட்டுக்குட்டிங்களை பார்த்து அதை மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருது. ஸோ இப்படி ஒரு நாள் போயிட்டே இருக்கும்போது தூரத்துலேருந்து ஒரு சிங்கம் அப்படியே அந்த வழியே வாக்கிங் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அதை பார்த்து தூரத்துலேருந்து பார்க்குது, என்னடா நம்ம சிங்கம் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குது. அப்படி பார்த்த உடனே என்ன பண்ணுது, வேகமாக அந்த சிங்கத்துக்கிட்ட போயிட்டு சுற்றி இருந்த அந்த ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் களைச்சி அனுப்பிட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லு. அந்த சிங்கத்தை வந்து ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது, அந்த நீர்வீழ்ச்சியை வந்து கீழே ஃபுல்லாக தண்ணி இருக்கும்ல, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கீழே அந்த தண்ணியில் வந்து அதோட முகத்தை காமிக்குது. ஸோ இங்கே பாரு, உன் முகமும் ஒன்று என் முகமும் ஒன்று, நீ ஆட்டுக்குட்டிங்களோட இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீ சிங்கத்தோட இருக்க வேண்டிய ஆள், நீ அவங்களோட ஆள் கிடையாது, நீ என்னோட ஆள் அப்படின்னு சொல்லி அதோட பொட்டென்ஷியல் என்னன்னு அதுக்கு காமிக்குது. அப்போ அந்த சிங்கம் வந்து கர்ஜிக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா கத்தி பார்க்குது. ஒரு தடவை அதை கத்தி பார்த்த உடனே தான் அதோட பொட்டென்ஷியல் என்ன அப்படின்னு அதுக்கே தெரியுது. நம்ம வந்து ஆட்டுக்குட்டிங்களோட இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நம்ம சிங்கத்தோட இருக்க வேண்டிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அதுக்கே புரியுது. ஸோ இதுல இருந்து உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தலையில ரெண்டு போடு போட்டு இதுவும் நீ ஆட்டுக்குட்டிங்களோட இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீ சிங்கத்தோட இருக்க வேண்டிய ஆளுன்னு யாராவது நம்மளுக்கு சொல்லுவாங்களா நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. சொல்றதுக்கு ஆள் இருந்தா நல்லதுதான், இல்லைன்னா நம்மளாவே நம்ம கண்ணை முழிச்சுக்கணும்னு சொல்ல வரேன். அண்ட் இன்னொன்று என்னன்னா, அந்த சிங்கத்துக்கு வந்து அதோட பொட்டென்ஷியல் என்னன்னு தெரியாம இருந்தது. அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளோட பொட்டென்ஷியல் என்ன அப்படின்னு தெரியாமையே இருக்கோம். அண்ட் நம்ம கண்ணு முழிச்சுக்கிட்டாதான் இந்த உலகத்துல நம்ம பொழைச்சிக்க முடியும். அண்ட் இதுக்கு உங்களோட 3 ரூல்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். நீங்க இல்லை, நான் எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். அண்ட் அது என்னன்னா, அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத காதுலயே வாங்கக்கூடாது. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அண்ட் நம்மளை பத்தி நம்மளே ரொம்ப பெருசா திங்க் பண்ணணும். ஓ, நம்ம இது பண்ணியிருக்கோம், சூப்பர், பெருமையா நம்மள எப்போ ஃபீல் பண்றோமோ அப்பதான் நிறைய பாசிட்டிவ் விஷயம் நடக்கும். அண்ட் the third rule என்னன்னா, நம்மள நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இருப்பாங்கல்ல, அவங்க கூட நல்லா கனெக்ட் பண்ண பார்க்கணும். அப்படி இருந்தா இந்த எல்லாமே நமக்கு நடக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.